இன்னைக்கு நோட்டீஸே கொடுக்கற அளவுக்கு வந்து இல்லையா நீங்க ஊர்ல ஆடு மாடு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க இப்ப ப்ரொஜெக்ட்ல பட ஓட்டற அளவுக்கு வந்து நான் சொன்னா பதிலுக்கு நீ சொல்லுவியா நீ மட்டும் என்ன சொல்ற சொல்லுவே டேடுங்க என்ன சொல்ற அண்ணா விடுங்கனே உலக சண்டை வஞ்சால உங்க சண்டை ஓயாத போல இருக்கு ஆச்சு இன்னும் ஒரு டிகிரோ உள்ள வரல என்ன கரெக்டா வர வரல அஞ்சு பத்து மணிக்கு இங்க வருது

நீ என்னடு கற்பணும் கற்பனும் சேர்ந்தா படம் பழிச்சுன்னு தெரிய நம்ம ரெண்டு ஒன்னா சேர்ந்தா பாதி வெள்ளையும் பாதி கருப்புமா ஒரு பண்ணி குட்டி இனிமே தினசரி தான் வேலைக்கு வரணும் நான் சொல்லு அதுதான்

நிவாசு சபாபதி இப்படி பெரிய கேமரா மேன்கள்லாம் பிரைட்டா எடுத்து கொடுக்குறதுனால இங்க பிரைட்டா தெரியுதுங்க ஹலோ என்னடா கண்ணு தூசி தூசுன்னா உள்ளே எடுக்கிறது இங்கன்னு வந்து ஆஹ் அதுலயும் ஒண்ணும் இல்லைங்க இதே படுத்தா மெட்ராஸ்ல பார்க்கும்போது ரொம்ப டல்லா இருந்துச்சு இங்க பாக்கும்போது ரொம்ப பிரைட்டா இருக்கு அதுக்கெல்லாம் உங்க திறமை தாங்க காரணம் டேய் புடவ உள்ள பாடுவா இது ஒரு சொரிநாயிங்கா அய்யோ பாத்தீங்களா நான் சொல்ல சொரி நாய்னு அங்க ரெண்டு தான் பொடறையை கடிச்சு பாருங்க ஹே நீங்க எங்கிருந்து வர்றீங்க கமிங் பாம்பே பாம்பேல இருந்து இங்க இங்க எதுக்காக வந்தீங்க உங்க அப்பா அப்பா ஒரு அதுக்கு இந்த ஊர்ல உங்களுக்கு சம்பளம் சம்பளத்துக்கு நான் என்ன நகரம் எனக்கு இந்த ஊர்ல எல்லாம் இருக்கு ஊர்லக்கான இருபத்தஞ்சு ஏக்கர் அது மட்டும் இல்லீங்க ஒரு இருபத்தி ஒரு நகை எங்க அம்மா என்கிட்ட கொடுத்துட்டு செத்து போயிட்டாங்க

பண்ணலாம் <laughs> <laughs>

அவசரங்க வச்சாரா நான் வெளியில போகல உந்தி உந்தி நான் உன்ட்டு கேட்கலாம் இருக்கேன் முன்னாடி அந்த ஓட்ட மிஷின் ஆபரேட்டர் கண்ணில் என் மனசு துறந்து கேக்குறே

சாமி எங்க பொண்ணு எங்க ஜாதியில தான் வாங்க எங்க ஜாதிகளம் வந்துதானே சாமி அவனும் உங்க ஜாதிதாய்யா நீங்க இங்க இருக்கிறீங்க அவன் தேட்டர்ல இருக்கிறான் சம்பந்தம்னா சாதாரண சம்பந்தமா கவர்மெண்ட் கை நிறைய காசு அப்புறம் போனஸ் புண்ணாக்குன்னு பின்னால் அது மட்டுமா அவன் டிக்கெட் உள்ள வருவாங்க கலெக்டரா அவன் திறந்து உள்ள வர முடியும் இவ்வளவு அவன் அடிச்சாதான் நான் ஓட்ட பெரிய ஏன் சாமி அந்த டிக்கெட் இந்த சாமி

இதன் மூத்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சிங்களா தம்பி என்ன யோசனை பண்ணது தம்பிக்கு நாம என்ன உதவி பண்ணலாம்னு நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் நீ எதுக்கு யோசனை பண்ற நீங்க ரெண்டு பேரும் என்ன யோசனை பண்றீங்க நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யலாம்னு யோசனை செய்யலாம் தம்பி அண்ணா யார் அண்ணேன்னு சொன்ன

இது வேலைக்கு அம்மா அட்ளே

மஞ்சீ பெட பெயா பின்னடா எதுக்கு உக்காந்த மாதிரி உக்காந்துருக்காங்க அதான் தெரியல மாப்பழ கொடுக்கு மாப்பிள சும்மா சொல்ல உனக்கு அமைஞ்ச மாதிரி வேற எந்த மாப்பிளைக்கு மாமனார் குடும்பம் இப்படி அமையாது நல்ல குடும்பம் பல்லுகளை விளக்கவும் பாரு ஒவ்வொருத்த வாயிலும் தென்னை வேற இத்து போன மாதிரி தங்க முடியல என்ன திடீர்னு கருப்பு திஷ்டி யாருக்கு உனக்கா இல்ல கூட வந்தா எனக்கு என்னடா எந்த கங்கார உங்க என்னயா வாழ்க்கை தாலியா சரி குறியா கல கட்டி புரியாது கொட்டண்டி கொட்டண்டி

அவங்க வரும்போது படம் பழிச்சுன்னு தெரியணும் மிஷின் தொடச்சு வைங்க முதல்ல உன் சொந்தக்காரங்களை தொடச்சு கொண்டு வா நான் சோப்பு வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன் முதலாளி கூட்டிட்டு வா ஐம்பது வருஷத்துக்கு முன்னால வந்த ஊமை படம் இருக்குது நான் போட்டு விடுறேன்

என்னத்துக்கு அப்படி பண்ணி தொலைதான் தெரியல சின்ன வயசு அப்படிதான் இருக்க எல்லாம் சரியா போகுது போசாக்கிட்டு தான் போயிட்டு இருக்கு என்ன புலம்பிக்கிட்டு இருக்க இந்த மாதிரி நாலு பேர் ஆரம்பிக்கலமா இரு

ஐயோ குடுக்குற தெய்வம் கூறையை பிச்சுட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க என்ன மோங்க உங்களை நம்பித்தாங்க இந்த காரியத்தில் நான் இறங்குறேன் ஆனா ஒண்ணு நாம இந்த ஊரை விட்டு போகும்போது யாருக்கும் தெரியாம போகணும் நீங்க ராமர் வனவாசம் போகும்போது ஊர் மக்கள் எல்லாம் குறுக்க விழுந்து போகாதீங்க போகாதீங்கன்னு அழுதாங்களாம் அதே மாதிரி இந்த தேட்டருக்கு வர்ற ரசிகர்கள் எல்லாம் நான் போகும்போது குறுக்க விழுந்து ஆடுவாங்க அதை நான் மறுக்க முடியுங்களா அதை விட முக்கியம் இந்த தேட்டர் ஓனர் என் கால புடிச்சுட்டு ஆடுவாரு அவர் எட்டி ஓதுச்சிட்டு நான் வர முடியுங்களா ஆகமத்தை யாருக்குமே தெரியக்கூடாது ஆமாங்க பயப்படாதீங்க யாருக்குமே தெரியாது சொல்லாம கொல்லாம போடுங்க இன்னொண்ணுங்க கடல்ல குதிச்சு ரெண்டு பேரும் நீச்சல் அடிச்சிட்டு போயிடலாங்களா அது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நனைஞ்சு ஈரம் அப்படியே போய் என்ன சார் புது புதுப்படத்துக்கு பாசம் இப்ப வந்துட்டீங்க அதெல்லாம் ஒண்ணு இல்லையா இறக்கே அந்த பொண்ணு

நம்ம தியேட்டர்ல எல்லாரும் கல்யாணம் ஆயிடுச்சு நீங்க மட்டும் தான் தனியா இருக்கீங்க கால காலத்துல கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும் நடந்தா கெட்ட கனவா மறந்துருக்கா நான் எப்போ கெட்ட கனவா நினைச்சுட்டேன் இவ்வளவு அசிங்கம் நடந்ததுக்கு அப்புறம் எனக்கு யாரு பொண்ணு கூட்டு பொண்ணை பத்தி நீங்க என்ன கவலைப்படுறீங்க பின்ன அவங்க அம்மாவை பத்தி நான் கவலைப்பட முடியும் அது இல்ல பொண்ணு இருக்குன்னு கவர்மெண்ட் ஷாப்பு கை நிறைய சம்பளம் கார்ப்பரேஷன்ல வேலை பாக்குது நீங்க மட்டும் அந்த பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிறகு குழந்தைங்க எனக்கு பிறகு மண்ணா விளையாடுங்க பொண்ணு அந்த பொண்ணு இவங்க அக்கா தான் என் மூத்த ஒழுந்தியா ஏண்டா இவளோட அக்காவை நான் கல்யாணம் பண்ணிட்டா அப்ப மாப்பிள்ளை சீரு என்ன கொடுப்பாங்க